அடிச்ச உடனே இவனுக்கு ஒன்னும் புரியல, அவனுக்கு கோபம் வந்துருச்சு. அப்பனுக்கு இந்த பால் குடம் இருக்குல்ல, காலால பால் குடத்தை எத்தனான். புள்ள முழிச்சிட்டார். ஆண்டவனுக்கு அபிஷேகம் பண்ண வேண்டிய பால் குடத்தை எவனோ எத்தி விட்டான், யாரோ தெரியல. எடுத்தார் கையில் அந்த மாடு மேய்க்கிற கோல், வீசினார். கோல் மழுவாக மாறிற்று. அவன் காலை வெட்டிற்று. கால் வெட்டின உடனே ரத்தம் கொட்டிற்று. விழுந்தான், இறந்து போய்விட்டான். யாரு? அப்பா. அப்பா காலை வெட்டினது சரியா தப்பா? அதுதான் பட்டி மண்டபம். இந்த தலைப்புல அதுதான் பட்டி மண்டபம். கண்டபோதே விரைந்தெழிந்து கடிது சென்று கைத்தண்டு கொண்டு மகனார் திருமுதுகில் புடைத்து கொடிதாம் மொழி கூற தொண்டு புரியும் சிறிய பெருந்தோன்றலார் தம் பெருமான் மேல் மண்டு காதல் அர்ச்சனையில் வைத்தார் மற்ற ஒன்று அறிந்திலரால். திருமஞ்சன குடத்தை இப்ப காலால இடறி சிந்தினான், கையால் கடைமை தலை நின்றான். கோபம் வந்தது, கோலை எடுத்தார், மழுவாயிற்று, எரிந்தார், வீழ்ந்தான், முடிஞ்சு போச்சு. ஆண்டவனுக்கு உரிய குடம் பால் குடம், அது எத்தக்கூடாது. சாமிக்கு தீபாராதனை காட்டுற பொழுது தீபாராதனை அவர் முகத்துக்கு பக்கத்துல போகக்கூடாது. கோயில்ல தீபம் ஏற்றி வைக்கிற பொழுது.